ஆட்சிதான் மக்களாட்சி. அப்பொழுதுதான் இந்த நாடு ஒருவருக்கு மட்டுமே சொந்தம் என்ற நிலை மாறி அனைவருக்கும் சொந்தம் என்ற நிலை உருவாகும். எல்லோரும் இந்நாட்டு மக்கள் என்ற நிலை உருவாகும். இரண்டாவது குற்றச்சாட்டு, மன்னரின் அரியணையில் அமரத் துடிக்கிறான் இந்த கலையமுதன் என்பது. மன்னராட்சி தத்துவத்தின்படி மக்கள் நினைத்தால் மீண்டும் பார்த்திபவர்மருக்கே கூட இந்த பதவியை வழங்கலாம். இதில் அவன்தான் இவன்தான் என்பது எதுவும் கிடையாது அரசே.
கலையமுதா, நீ சொல்லுவதைப் போல் மக்களாட்சி தத்துவம் மகத்துவம் உடையதாகவே இருந்தாலும் தற்போது நடைபெற்று வரும் மன்னராட்சி சரியில்லை என்றால் தானே நாம் அதை பற்றி ஆலோசிக்க வேண்டும்.
அமைச்சரே, கோட்டையில் இருக்கும் உங்களுக்கு நாட்டில் நடக்கும் அக்கிரமங்கள் சரியாக எட்டுவதில்லை. இடையில் இருக்கும் சுயநலக்காரர்கள் எட்ட விடுவதும் இல்லை. நம் நாட்டிலே எங்கு பார்த்தாலும் பசி, பஞ்சம், பட்டினி, லஞ்சம், ஊழல், சூதும் வாதும் புரிவோர் சுதந்திரமாக திரிகிறார்கள். இதை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு பிரதிநிதிகள் கூட யாரும் இல்லையே அரசே.
அவ்வாறு மக்களாட்சி அமைந்துவிட்டால் இந்த குறைகளெல்லாம் நீங்கிவிடும் என்று நினைக்கிறாயா? அதற்கு நீ ஏதேனும் மாற்றுத் திட்டங்களை தெரிந்து வைத்திருக்கிறாயா?
இருக்கிறது அமைச்சரே, இருக்கிறது. மக்களாட்சி தத்துவத்தின்படி இந்த உலகின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் ஒவ்வொரு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒன்று கூடி தமக்குள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பார்கள். அந்த தலைவரே இந்த நாட்டை ஆட்சி புரிவார். அந்த பிரதிநிதிகள் சபை ஒன்று கூடி நாட்டின் சட்டத்திட்டங்களை வகுக்கும். மக்களிடம் இருந்து வசூலிக்கப்படும் வரிப்பணம் மக்களுக்கு முறையாக செயல்படுத்த வேண்டும். நாடெங்கும் கல்விச்சாலைகள், சமுதாய கூடங்கள் என்று அனைத்தையும் ஏற்படுத்தப்பட வேண்டும் அமைச்சரே. அப்படி செய்தால்தான் நம்முடைய ஆட்சி நல்லாட்சியாக இருக்கும்.
அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படும் ஆட்சியாளரும் சரிவர ஆட்சி நடத்தவில்லை என்றால்
அவர்களை நீக்கிவிட்டு புதியவர்களை நியமிக்க மக்களுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு.
அரசு, இவன் தன் மீது கூறப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்காமல் ஒரு ஆட்சி முறை எப்படி இருக்க வேண்டும் என்று நாட்டின் மன்னராகிய தங்களுக்கே எடுத்துரைக்கிறான். இந்த அதிக பிரசங்கியின் அடுத்தடுத்த குற்றங்களையும் விசாரித்து உடனடியாக தண்டனை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கலை அமுதா, உன் ஆட்சி முறை விளக்கங்கள் ஆலோசனைக்கு உரியவைதான். ஆனால் உன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறாய்?
அரசே, மற்ற இரு குற்றச்சாட்டுகளிலும் கூட சிறிதளவும் உண்மை இல்லை அரசே. நீங்கள் விதித்துள்ள வரியை காட்டிலும் நம்முடைய அரசாங்க ஆட்கள் யாருடைய தூண்டுதலின் பேரிலோ அதிக வரி வசூலித்தார்கள். அதைத்தான் தர வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினேன். ஒரு சில இடங்களில் மக்களிடம் மீண்டும் பணத்தை பறித்து மீண்டும் மக்களிடமே கொடுத்தேன்.
இதை குற்றம் என்று சொல்கிறீர்களா? சொல்லுங்கள் அரசே.
கலையமுதா, முடிவாக என்னதான் கூறுகின்றாய்?
அரசே, நீதியின் அடிப்படையிலும் நேர்மையின் அடிப்படையிலும் என்னுடைய மனசாட்சியின் படியும் நான் குற்றமற்றவன் அரசே. தவிர என்னை குற்றவாளி என்று நீங்கள் கருதி எனக்கு தண்டனை வழங்கினாலும் அதை ஏற்றுக்கொள்ள நான் சித்தமாகவே இருக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய நாட்டிலே மன்னராட்சி முறையை நீக்கிவிட்டு மக்களாட்சி முறையை கொண்டு வர வேண்டும். அதற்கு தங்களுடைய பூரண ஒத்துழைப்பை நல்க வேண்டும் அரசே.
கலையமுதா, உன் அறிவாற்றலை பெரிதும் பாராட்டுகின்றேன். கொஞ்ச நாட்களாகவே நான் ஆட்சி முறையில் ஏதேனும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். கூடிய விரைவிலேயே நமது நாட்டிலே மக்களாட்சி முறையை ஏற்படுத்த நான் மனப்பூர்வமாக சம்மதிக்கின்றேன். அதோடு உன்னை குற்றமற்றவன் என்று நான் விடுதலை செய்கின்றேன்.
மிக்க நன்றி அரசே, மிக்க நன்றி,
கலையமுதா, இந்த நேரத்திலே ஒரு அன்பான வேண்டுகோள். இன்று முதல் நமது நாட்டிலே மக்களாட்சி நடைமுறைக்கு கொண்டு வரும் வரை நீ இந்த நாட்டின் பாதுகாப்பு பொறுப்பை ஏற்று சிறப்புடன் செயல்பட வேண்டும். அதோடு நம் நாட்டின் படைத்தலைவனாக உன்னை நியமிக்கின்றேன்.
மிக்க நன்றி அரசே. என் மீது நீங்கள் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருப்பீர்கள் என்று நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை.
அரசு, அப்படியானால் என்னுடைய நிலை?
பராக்கிரமா, இனிமேல் தான் உன்னை கவனிக்க வேண்டும். நான் கூறுவதை கேட்டால் உனக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கும். நீ நமது நாட்டுக்கு செய்த துரோகத்தின் காரணமாக இப்போதே உன்னை பதவியில் இருந்து விலக்குகின்றேன். உன்னை உன் மாளிகையிலே ரகசியமாய் சந்தித்த சாளுக்கிய நாட்டு ஒற்றனிடம் அந்நாட்டு மன்னன் ராஜசிம்மனுக்கு பல்லவ நாட்டை காட்டிக் கொடுக்க தயார் என்று உன் கைப்பட எழுதி கொடுத்த லிகிதம் இதோ என் கையில் இருக்கின்றது. இது இவர்கள் கையில் எப்படி கிடைத்திருக்கும் என்று நீ நினைக்கலாம். அந்த தப்பியோடி ஒற்றனை கொன்று லிகிதத்தை கைப்பற்றி என்னிடம் ஒப்படைத்ததே இந்த கலையமுதன் தான். மாற்றாருக்கு நாட்டையே காட்டிக் கொடுக்க துணிந்த உனக்கு மரண தண்டனையை கூட வழங்கலாம். ஆனால் இதுவரை நீ என்னிடம் சேவகம் செய்தவன் என்பதை கருத்தில் கொண்டு தண்டனையை குறைத்து நாடு கடத்த உத்தரவிடுகிறேன். யாரங்கே பராக்கிரமனை உடனே நாடு கடத்துங்கள், தண்டனையை நிறைவேற்றுங்கள் உடனே.
மன்னா! மன்னா!
அடே அடே, அதை வச்சு என் வைத்தியத்தை மட்டரகமா நினைச்சிடாத. இப்ப எல்லாம் ஊர்ல நோய் நொடி இல்லாம சௌக்கியமா இருக்காங்க போல இருக்கு. அதான் என்ன தேடி யாரும் வரல.
தப்பிச்சாங்கடா சாமி.
இந்த ஊர் மக்கள் அவங்களாம் யாருமே வரலினா எனக்கு எப்படியா நீ என்ன தண்டசோரா போடுவ?
ஆ ஆ ஆமாடா மருது, ஒவ்வொரு நேரம் அதை நினச்சா எனக்கும் வருத்தமாக தான் இருக்கு.
ஆ
எவனுமே வராத போயிட்டா இந்த குடுமைக்கு எண்ணெய் வாங்குறதுக்கு கூட காசு பத்தாதுடா.
ஆ ஐயோ.
சரி அது போகட்டும், இப்படியாவ நம்ம காலம் போயிடும்.
ஆ எனக்கு தெரியலையே.
ஒரு நாளைக்காச்சும் என்னோட அருமை பெருமை தெரிஞ்சுக்கிட்டு நேரா இங்க வரதாண்டா போறாங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அப்ப அவங்கள சக்கையா புழிஞ்சு பணத்தை கறந்துட்டா போகுது.
ஆ சக்கையா புளிஞ்சு ஆ சரி, நீ சொல்றத பார்த்தா நெஜத்தான் போல இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எவனா ஒருத்தன் வேகமா ஒடியாந்துட்டு இருக்கிறான்.
வந்துட்டானா?
ஆ
புடி விடாத, புடி புடி அமுக்கு.
நில்லுப்பா,
ஏய் அமைதி அமைதி.
நில்லுயா, என்னையாச்சு?
யாரியா நீ? உனக்கு என்ன பிரச்சனை? பொறுமையா சொல்லு.
எனக்கு ரொம்ப நாளா தீராத வயிற்று வலி, வலிக்கு கொஞ்சம் மருந்து கொடுங்க.
நீ எங்க வயிற்று வலியில் வந்த மாதிரி தெரியலையே அவனை பார்த்தா. சரி எங்க நாக்க நீட்டு பார்க்கலாம்.
பயமுறுத்தாதியா?
ஏன்டா முதலையாட்டம் வாய புழக்கிறா? மூடி தொலை, ஈக்கி உள்ள பூந்துற போகுது. சரி கையை கொடு.
கை எனக்கு வேணுங்க.
கையை நான் என்ன வச்சுக்கோ கேட்கறேன்? என்கிட்டயே ரெண்டு உலக்கையாட்டம் இருக்குதுடா. டேய் குடிச்சு பார்க்கத்தான்டா. உனக்கு நாடி பித்தம் வாதம் சிலோத்தம் எல்லாம் நல்லா தான்டா இருக்கு. உனக்கு எப்படா வயிற்று வலி வந்தது?
வயிற்று வலி எனக்கு இல்லைங்க, என் கொழுந்தியாளுக்கு.
அட நாசமா போனவனே, இவ்வளோ நேரம் ஏன்டா அதை சொல்லாம விட்ட? ஆ சரி எங்க உன் கொழுந்தியா கூட்டிட்டு இல்லையா?
அவளை வீட்டு விட்டு வெளியே கூட்டு வர மாட்டேனுங்க.
நல்லா இருக்கு. கேட்டீங்களா? ஊட்ட விட்டு கூட்டிட்டு வர மாட்டானா, வகுத்தோலின்னு இவர் வந்து நிற்கிறாரு. ஏ கூட்டிட்டு வந்தா தானே கையை பிடிச்சி ஏதாவது பார்த்து சொல்ல முடியும்.
அவளை கூட்டிட்டு வந்தா எவனாவது கொத்திக்கிட்டு போயிடுவான்.
ஆ
பூசாரி பாத்தீங்களா, பொண்டாட்டியோட கொழுந்தியா மேல அவ்வளவு பிரியம்.
அருமடா.
என்னங்க பண்றது, பொண்டாட்டி பகல்லையே தெரிய மாட்டேங்கிறா, கொழுந்தியா நைட்டும் பகலுமா தெரிகிறா.
ஆ அவ்வளோ கருப்பா, அவ்வளோ செவப்பா?
ஆமா,
ஏண்டா அவ என்ன கொய்யா பழமா கொத்திக்கிட்டு போகிறதுக்கு? டேய் அவளை கூட்டிகிட்டு வந்தாதான் ஏன்னா கையை பிடிச்சி எதனால் வயிற்று வலி எப்படி வயிற்று வலி வந்துச்சுன்னு கண்டுபிடிக்க முடியும். ஆ
அதனால நீங்க தான் வந்து பார்க்கணும் வயிற்று வலிய.
ஆ நானே வந்து பார்க்கட்டா?
ஆமா,
சரி டே மருது, நான் போயிட்டேன்.
சொல்லுங்க பூசாரி. ஆ
இவன் பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டேன்.
ஆ சரி.
பிடிக்கிறத பிடிச்சி பண்ணுறத பண்ணிட்டு வரேன்.
அப்படிங்களா?
ஆ
சரி.
நீயும் பார்த்தாகணுமா?
நேர்ல பார்த்தாதான்டா நாங்க செய்வோம்.
அப்ப வாங்க வீட்டுக்கு போலாம்.
டேய் பாத்துக்க, என் தங்கச்சி வருவா, இங்க வீட்டுல இருக்கா.
சொல்லுங்க பூசாரி. நீங்க கவலையே படாதீங்க, உன் தங்கச்சியை பாத்துக்கிறது என் பொறுப்பு.
ஏன்னா ஏன்னா நான் இருக்கும் போதே நீ கையை போடுற.
நம்ம தங்கச்சி பூசாரி,
ஆ அப்படி சொல்ற, அப்படி சொல்ற, நல்ல பையன் மருது.
ஓகேவா?
பாத்துக்கு வரேன்.
வாங்க, எனக்கு நைட்டு வேலை இருக்குது, என் குழந்தைய பார்க்க போலாம்.
எப்படியோ மோகினி இன்னைக்கு தனியா இருக்காளாம். அவளை கூப்பிட்டு இன்னைக்கு சொல்லிட வேண்டியதுதான். மோகினி, மோகினி, இங்க வாமா.
என்னையா கூப்பிட்டியா?
இல்ல மோகினி, உங்க அண்ணன் அன்னைக்கே சொன்னான், நீ அந்த கிழவனையே கட்டிக்கலான்னு
ம், என்னன்னு? ஏய்யா பணம் கூட தலையா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா?
முடிவு பண்ணிட்டியா? ஏன் மோகினி?
ஆமா, என் அண்ணன் தான் முட்டாள்தனமும் வளர்றானா, நீ அவன் கூட சேர்ந்துட்டு வளர்ற. ஏய்யா இங்க பாரியா, அந்த கிழமை இதுக்கு மேல என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னையா பண்ண போறான்? பேசாம என்ன நீயே கல்யாணம் பண்ணிக்கோயா.
நானா?
யோ இங்க பாரியா, என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, சொல்லையா? எனக்கு என்ன குறைச்ச?
இல்ல மோகினி, நீயும் கும்முன்னு தான் இருக்கிற, நானும் வந்ததுலேருந்து உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன்.
ம் ம் ம்
என்ன பண்றது, இருந்தாலும் எனக்கு நிரந்தரமா ஒரு வேலை இல்லை.
ம்.
அப்புறம் எப்படி உன்னை வச்சு என்னால் காப்பாற்ற முடியும் சொல்லு பார்க்கலாம்.
யோ உன் பிரச்சனையே இதுதானா?
ஆமா மோகினி, நீ நாளைக்கு வந்து எனக்கு வந்து சேலை வாங்கி கொடு, பவுட்ரு வாங்கி கொடு அப்படின்னு என்னென்னமோ கேட்ப.
ஆ ம் ம்.
அதுக்கெல்லாம் வேணும்ல.
சரி, இதெல்லாம் உன்கிட்ட கேட்காம பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்பேன், உன்கிட்ட தானே கேட்பேன்.
அதுக்குத்தான் சொல்றேன், ஒரு நல்ல வேலை வேணும்.
ஆ ம். ஆ யோ, இப்போ உனக்கு வேலை வேணும்.
ஆமா
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லு மோகினி.
இங்க பாரியா, இந்த வீடு, இங்க இருக்கிற சொத்து, இது எல்லாமே என் பேர்ல தாயா இருக்கு. இதுக்கெல்லாம் உனக்கு என்னையா கவலை?
அப்படியா? என்ன மோகினி சொல்ற? இந்த சொத்தெல்லாம் உன் பேர்ல இருக்கா?
ம்.
நிஜமாலுமே என்ன பிடிச்சிருக்கா மோகினி?
ஐயோ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா? ஆமா, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு மோகினி.
சரி சரி.
இனிமேல் நீ தான் என் அடை, தேன் அடை.
என்னது? ஓ சரி சரி, எங்க அண்ணன் வரத்துக்குள்ள நம்ம அப்படியே அங்க போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
அப்படியா?
ம், போலாமா?
நிஜமாலும் தானா?
நிஜமானதாயா?
நில்லு ஒரு நிமிஷம்.
ஆ
நிஜம்தான், வா போலாம்.
ஆ சரி.
பிரபு, கொஞ்சம் நில்லுங்கள் பிரபு.
சூரப்புலி, நீயா? நீயும் நாட்டை விட்டு வந்து விட்டாயா?
உங்களையே நாடு கடத்தி விட்ட பிறகு எனக்கு மட்டும் அங்க என்ன வேலை பிரபு? உங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்றுதான் உங்களை தேடி இங்கு வந்து விட்டேன்.
உன் விசுவாசத்தை பாராட்டுகிறேன் சூரப்புலி. உண்மை ஊழியன் என்றால் அது உன்னை தவிர வேறு யாராலும் இருக்க முடியாது. உன்னுடைய உதவி இப்பொழுது எனக்கு தேவைதான்.
பிரபு, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அவமதிப்பை நினைத்தாலே என்னாலேயே பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. உங்களை இந்நிலைக்கு ஆளாக்கியவர்களே சும்மா விட்டுவிடக்கூடாது.
சூரப்புலி, இனிதான் என்னுடைய சுயரூபத்தை காட்டப் போகிறேன். இந்த பராக்கிரமனை பகைத்துக் கொண்ட யாருமே இந்த மண்ணில் வாழ முடியாது என்பதை நிலைநாட்டப் போகிறேன். என்னை இந்நிலைக்கு ஆளாக்கிய அந்த மன்னனையும் அதற்கு காரணமாக இருந்த அந்த கலையமுதனையும் பழிக்கு பழி வாங்கப் போகிறேன். என்னுடைய நண்பனும் சாளுக்கிய சக்கரவர்த்தியுமாகிய ராஜசிம்மனின் துணையோடு இந்த பல்லவ நாட்டை சிறைபிடித்து காட்டுகிறேன். இந்நாட்டின் சக்கரவர்த்தியாகி பகை அரசர்கள் எல்லோரும் என்னை கண்டு பயந்து நடுங்கும் வண்ணம் இந்த பார் முழுவதும் என்னுடைய பராக்கிரமங்களை பரப்பும்படி செய்ய போகிறேன்.
அப்படியானால் இப்போது நாம் செல்ல வேண்டியது?
சாளுக்கிய நாட்டிற்கு, என்னுடைய நண்பன் ராஜசிம்மனின் அரண்மனை.
ஆம் பிரபு, அதுதான் சரி. புறப்படுவோம் இப்போது, செயல்படுவோம் சீக்கிரமே. வருங்காலம் நம் வசமே.
பல்லவ நாட்டுக்கு நம்மால் அனுப்பப்பட்ட ஒற்றன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். பல்லவ நாட்டு படைத்தளபதியும் எனது பாலிய நண்பனுமான நீ பதவி நீக்கம் செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கிறாய். இந்த உலகத்திலே என்னை பெயர் சொல்லி மலைக்கு உரிமை படைத்தவன் நீ ஒருவன்தான். அப்பேற்பட்ட உனக்கே இப்பேற்பட்ட பாதகம் நேரும் என்றால் நான் அது கனவிலும் கருதவில்லை. இத்தனைக்கும் காரணமான அந்த பல்லவ மன்னனை பழி தீர்க்காமல் விடக்கூடாது. என்ன சொல்கிறாய்?
நண்பா, அந்த பல்லவ நாட்டை சாளுக்கிய சாம்ராஜ்யத்தோடு இணைத்து பார்க்க வேண்டும். இந்த ராஜசிம்மனை ராஜாதி ராஜனாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நண்பா நான் இங்கு வந்திருக்கிறேன்.
சபாஸ்,
உன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக நான் வேறு என்ன சொல்ல போகிறேன்? அந்த பல்லவனை வெல்லுவதற்கு என்றும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை உறுதியுடன் சொல்லிக் கொள்கிறேன்.
உனக்கு பழி தீர்த்துக் கொள்ள ஒரு சந்தர்ப்பம், எனக்கு பகைவனை வெற்றி கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பு. நாம் இருவருடைய குறிக்கோளையும் நிறைவேற்றி தடையின்றி நிறைவேற்றிக் கொள்ளலாம்.
பிரபு, இடையில் குறுக்கிடுவதற்கு என்னை மன்னியுங்கள். பழி உணர்ச்சியும் பகை உணர்ச்சியும் என்றுமே படுநாசத்திற்கு தான் வழிவகுக்கும். பொறுமையோடு யோசனை பண்ணி பாருங்கள். வேண்டாம், பிரச்சனை எதுவும் வேண்டாம் பிரபு.
அமுதவல்லி, அரசியல் அறிவே அனுபவமும் இல்லாத நீ எனக்கு ஆலோசனை கூற முற்படுவது அறிவினம். இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா? பல்லவ நாட்டில் முடியாட்சி அகற்றிவிட்டு குடியாட்சியை கொண்டு வரப் போகிறார்களாம். அதற்கு அந்த முட்டாள் மன்னனும் சம்மதித்திருக்கிறானாம்.
அது அவர்கள் நாட்டு உள் விவகாரம். அதை பற்றி நாம் எதற்காக கவலைப்பட வேண்டும்?
அப்படி அங்கு நடந்துவிட்டால் நம் நாட்டு மக்களும் முடியாட்சியை அகற்றிவிட்டு குடியாட்சி கொண்டு வரும் என்று புரட்சி செய்வார்கள். அதை மறந்து விடாதே அமுதவல்லி. அதை தடுப்பதற்காகவே நாம் பல்லவ நாட்டின் மீது படையெடுத்து சென்றாக வேண்டும். வருமுன் காப்பதுதான் விவேகமான செயல் என்பதை நமது மந்திரியாரும் கூட மறுக்க மாட்டார்.
அரசர் கூறுவதும் ஒரு வகையில் ஒப்புக்கொள்ளக்கூடியதுதான். ஆனாலும் பல்லவ நாட்டினுடைய ஆட்சியுரிமை பற்றி முடிவெடுக்க அந்நாட்டு மக்களுக்குத்தான் முழு அதிகாரம் இருக்கிறது என்பதையும் நாம் மறுக்க முடியாது.
அவர்கள் முடிவு நம்மை பாதிப்பதாக இருக்கும் போது எப்படி அமைச்சரை ஒப்புக்கொள்ள முடியும்? இனி பேசிக்கொண்டிருப்பதில் புரோஜனம் ஒன்றுமில்லை. யோசித்து முடிவெடுக்க வேண்டிய அவசியம் ஏதுமில்லை. உதயசேனா, நாளையே பல்லவ நாட்டின் மீது படையெடுப்பை துவக்கிவிடு. பல்லவ மண்ணில் நமது கொடியை பறக்க விடு. வெற்றி வாகை சூடிய வேங்கை எனும் பெயரை எடு. பல்லவ மண்ணின் மணிமுடியை கொண்டு வந்து எனக்கு பரிசாக கொடு.
பகை நாட்டின் மணிமுடி மட்டுமல்ல அரசே, பகை நாட்டை அலங்கரிக்கும் பேரழகு பொக்கிஷங்களையும் அணிந்து மகிழும் பொன்னும் பொருளும் மின்னும் வைரம் வைடூரியங்களையும் வளங்கொழிக்கும் பல்லவ நாட்டின் கஜானாவை அடியோடு பெயர்த்து வந்து உங்கள் காலடியிலே வைக்கின்றேன்.